எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. என் மேலே கொலை காண்டில் இருப்பீங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எப்படியும் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் திரும்ப வந்தாச்சு. பின்னாடி பார்த்தீங்களா, நம்ம ஊர் கடல் மட்டத்தோட நீர் மட்டம் குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் கொஞ்ச நாளில் 2 மாதத்தில் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம எப்பயும் போல் மேய்ச்சலை ஆரம்பித்து விடுவோம். எப்பயும் போல் நம்ம ஸ்கைஃபாலோட பேத்தி பலூன் மக குட்டியம்மா தான் வழி கடத்திக்கிருக்கா. தலைமை அமைச்சர் தலைமையை இழுத்து போய்க்கிருக்கா. எங்கள் பெரிய அமைச்சர் நான் தவறாமல் பின்னாடி தான் முன்னாடி போய்க்கிருக்கேன். கடைசியில் யார் வராண்டா, நம்ம பெரிய வாரா என்னன்னு தெரியல. பெரிய குதிரை காலு முள்ளு குத்துனதுன்னு தோன்றா. மண்ணெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 டேஸ் ஆகும் சரியாக. நேராக அந்த மரத்துக்கு தான் போகிறாங்க. இவர் அங்கே தான் போவாங்க. அதை இழுத்து போடுறா. போங்க, நெத்து அப்படியே நிறைஞ்சு கிடக்கு. என்ன வட்ட வச்சல வந்துட்டு முருகன் வரைக்கும் குதிரை நீங்கள் போகலையா? அங்கே ஒரு ஓட்டாங்க, ஒரு உசுரை கொடுத்து ஓடுறாங்க. ஓடுங்க போங்க, அங்கே போயிட்டாங்க அதுக்குள்ளே. அட பாவிலா. நடுத்தாரு நண்டை, வேர் are you going? எல்லாம் இங்கிட்டு போய்க்கிருக்காங்க. நீ மட்டும் என்ன மேற்க திரும்பிக்கிருக்க, வடக்க திரும்பு. நண்டு என்ன அவங்க அங்கே போயிட்டாங்க, நீ வேடிக்கை பார்த்துக்கிருக்க. இங்கேருந்து பாரு, அவங்க எப்படி போயிட்டாங்க. இருந்தா அந்த மரத்துக்கு ஓடி போயிட்டாங்க பசங்க பிள்ளைங்க. பெரிய அமைச்சரை பார்த்தீங்களா, நேராக நம்ம காட்டுக்கு தான் போகிறேன், மக்காச்சோள காட்டுக்கு. அதெல்லாம் முடிஞ்சிரா. சாயந்தரம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டா. வாடா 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 வாடா, அங்கே தான் போகிறேன் வா. அங்கே தான் என்னை வா வா என்று அழைக்கிறதா? வாடா எங்கிட்ட. நீங்கள் மூணு எங்கிட்டு போயிட்டு வர்றீங்க? அதுக்குள்ளே அங்கே போயிட்டு வந்துட்டீங்களா? அதான் நான் பார்த்தேன். உங்களெல்லாம் அடக்க முடியாது. ஸ்கைஃபாலே நண்பர்களை பார்த்து காய் சொல்லு, ரொம்ப நாளாச்சு. ஸ்கைஃபாலே பிள்ளையெல்லாம் நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்காருங்க. உம்ச்சை உம்மிச்சி ரசிகர் மன்றம் எல்லாரும் மேடைக்கு வரவும். உம்மிச்சியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. கருவச்சி என்ன பண்ணிக்கிருக்கா? முள்ளு மலை அப்போ வந்து என்னமோ செய்கிறா, ஏற போகிறான் நினைக்கிறேன். கருவச்சி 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 காய்ஸ் என்ன கருவச்சி நற்பணி மன்றங்கள் எல்லாம் வந்துடுவோம். அங்கே ஒன்றும் இல்லைடே, நான் திட்டி விட்டதான். இன்னும் பாதி பேர்த்த காணோம், எங்கே இருக்காங்க? சின்ன வளர்ச்சி சீக்கிரம் வா, ஒடியா பொழுனே. வாங்கடா, நான் அண்ணனோட போட்டு வராங்க. வாங்கடா, 2-3 கோடி இழுத்து போட்டிருக்கேன், தின்னுங்கடா நல்லா. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நேராக ஸ்ட்ரைட்டாக வடக்கா எல்லா பக்கமும் நீங்கள் சுற்றி போகணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆடு மாடு கூட வரமாட்டாங்க. எல்லோரும் மக்காச்சோள காட்டு பக்கம் போயிட்டாங்க. நம்ம மட்டும்தான் போகலை மக்காச்சோள காட்டு பக்கம். அங்கே மேட்டுக்காடுன்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 எப்படியும் 100 ஏக்கர்கிட்ட ஒரு வெறும் மக்காச்சோளம் மட்டும்தான் போடுவாங்க, வேறு எதுவும் போட மாட்டாங்க. அதை விட்டால் பருத்தி போடுவாங்க. அந்த பக்கம் தான் ஆடு மாடு போயிடுச்சு. நம்ம அங்கிட்டு போகலை. அந்த வட்டம் போன வட்டம் போயிருந்தோம், இந்த வட்டம் போக முடியல. அதனால் நம்ம கம்மாக்குள்ளே இருக்க பக்கமே ஒரு ரவுண்டு விட்டு சாயந்தரம் நம்ம காடு மக்காச்சோளே போய் விடுவோம். நம்ம பையன் ரோலெக்ஸ் தான்ப்பா முதல்ல வரேன். கோணைஸே ரோலெக்ஸு கோணைஸு மண்டை மட்டும் தான்டா இருக்குது, உடம்ப காணமாடா, ரொம்ப கொடிங்கிட்டான். வழக்கம் போல் நம்ம குட்டியம்மா தலை வளைச்சு நிட்டா விட்டு வந்துட்டேன் போல். எங்கிட்ட நின்ட்டான்னு தெரில முழுக்குள்ள. குட்டியம்மா குட்டியம்மா மன்றவர் எங்கே இருக்க குட்டியம்மா? வா வா அப்படியா, தா இந்தா.
மான்ற ஒரு வா எங்கிட்டா தலையை வளைச்சுட்டுக்கிற நீ ஏன்? ஏ குட்டியம்மா எங்கே இருக்க? குட்டியம்மா குட்டியம்மா குட்டி சட்டியம்மா முள்ளுக்குள்ளே இருக்கா. வா வெளியே வா, அப்படி சுற்றி வந்த பக்கம் வர முடியாது, அப்படி சுற்றி வா. என்ன தேடிக்கிறாய் தெனா விட்டு எதுவும் மோதிரத்தை போட்டியா? காப்போம் மோதிரத்தை தொலைச்சு விட்டியாடா? இந்த தேர் தேடுறாங்க ஒன்றும் இல்லைடா. தலைமை அமைச்சர் குட்டியம்மா இங்க வந்துட்டியா? குட்டியம்மா குட்டியம்மா இங்கிட்ட கத்திக்கிட்டு பேன்றாடி. எங்கிட்ட போயிட்டு வா, அவன் தேடு, நீ மோதிரம் தேடு. வண்டு முருகன் இரட்டை சொல்லி இரட்டை சொல்லியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி நண்பர்கள் ஹாய் சொல்லு. இரட்டை சொல்லி அமைச்சர்கள் பெரிய அமைச்சர் பெரிய ஆம்பளை நண்பர்கள் ஹாய் சொல்லு. எல்லாரும் உங்களை பார்த்து ரொம்ப நல்லாச்சுடா பெரிய அமைச்சரே. பலூன் பாய்ஸ் பலூனே பலூன்னா திரும்புறாத்தியா? உன்ன மாதிரியே அவன் புள்ள இருக்காடி. எங்கிட்டா தலையை வளைச்சுன்றா பாரு, சளி பிடிச்சிக்கிச்சு நம்ம பலூன். இந்தா பலூன் இந்தா இங்கே பாரு, இந்தா இந்தா சளி பாரு, ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு. பனிக்காலம் முடிகிற வரைக்கும் இருக்கிற ஆடு மாடுக்கு எல்லாம் சளி பிடிச்சிக்கிச்சு. ரொம்ப அப்படியே சளி பிடிச்சி பனி என்னது டைம் மாசி வரைக்கும் இருக்கும். மாசிக்கு அப்புறம் ஃபுல்லாக அடித்து அப்படியே வெயில் காலம் தான், மண்டையை பொழக்கம் பங்குனி வெயில். நம்ம சின்ன அமைச்சர் சின்னவன் விருவுக்குள்ளே காலை கொடுத்துட்டான். காலை கொடுத்ததுலேருந்து இந்த கால் அப்படியே வீங்கி போச்சு. இந்த இருக்கா இந்த கால் வீங்கி போச்சு. என்ன ஆராய்ச்சி பண்ணுறியா கிட்ட வந்து எனக்கு சொல்லி. அதனால் அப்படி ஆய்வில் நொண்டி நொண்டி நடக்குது. இந்த விருவுக்குள்ளே அந்த அப்படி இந்த மாதிரி கேப்பில் ரொம்ப பள்ளம், அந்த மாதிரி பெரிய பள்ளம் அங்கே ஒன்று இருந்துச்சு, அங்கே இருக்குது. அதில் தான் காலை கொடுத்துலேருந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. யார் இருக்கான்னு பாருங்க, வெள்ளை மூட்டை ஊமச்சி மகனே, ஊமச்சி மகன். இங்கே ஒரு ஊமச்சி பேரன் பேரன் ரோலக்ஸு கோனக்ஸு. என்ன சங்கவை சங்கவை எங்கே அங்கவை அவளை காணாமே எங்கே போயிட்டா அந்த இருக்காளா? மைக்கேல் மண்டையா, மைக்கேலே இந்தா மைக்கேலே இங்கே வர்றா மைக்கேல் மண்டையா. அப்படியே முட்டைக்கண்ணி நடங்க நடங்க நடங்க, நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. நடங்க டேய், இங்கேயே தின்னா தின்னணும், நான் தின்ன மாட்டேன். நல்லா பச்சை இருக்குது பாரு. நேற்று போட்டதை எவனும் தின்ன மாட்டேறாங்க, இன்றைக்கி பாரு விழுந்து விழுந்து தின்றாங்க. நண்டே நேற்றெல்லாம் கெஞ்சினே தின்ன மாட்டேன்ட்டேன், இப்போ தின்ற. என்ன ஒட்டச்செயலர் வண்டு முருகன் வரி குதிரை வேணாமா? உண்ணாவிரத போராட்டமா? எதையாவது இழுத்து தின்னுங்க, கொடியாடு கொடியை தின்னணும். தின்ன மாட்டேன்றது பயவில்லை. ஒரு நேரம் இழுக்குது, ஒரு நேரம் இழுக்கவே மாட்டேன்றது. கம்மா மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு அப்படியே காட்டு மேய்ச்சல், அழிவு காடு, ஏதோ மக்காச்சோள காடு, பருத்தி காடெலாம் மேய்ச்சா ஆடு கொஞ்சம் நல்லா தேரும், மினுமினுப்பு தட்டும். அதே போல் அங்கே காட்டு மேய்ச்சல் முடிஞ்ச முன்னாடி கம்மா மேய்ச்சல் கொஞ்சம் ஆடு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அங்கேயும் ஏகப்பட்ட குளம் இருக்கும். இதை திங்கும்போது அந்த உப்பு கரை அதெல்லாம் திங்கும்போது கொஞ்சம் நல்லா நல்லா தண்ணி சேர்த்து குடிக்கும், அவ்வளோதான். அதனால் அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு ஆடு கட்டா குட்டியும் சரி, சில பொட்டையெல்லாம் மேயாதெல்லாம் மேயும். நம்ம குட்டிக்கு எல்லா பசங்களுக்கும் பூச்சி மருந்து போட்டாச்சு. சென்னைக்குட்டி தவிர மீதி சென்னைக்குட்டி பால் கொடுக்குற குட்டி தவிர மீதி எல்லா குட்டிக்கும் போட்டாச்சு. 10 வாடகை ரோலக்ஸே உள்ள முள் இது ஒன்று தான் பார்த்தா வேறு பார்த்தா இல்லாமல் இந்த பாதையில் உடைய குட்டியம்மா குண்டு சட்டி குட்டியம்மா அட்டை பெட்டியம்மா பலூன் மகளே தினா விட்டு வா விட்டு. இந்த பக்கம் போக போகையில் எல்லாமே இந்த மாதிரி கராவாக தான் இருக்கும். மற்றபடி இந்த கொடி எதுவுமே பார்க்க முடியாது. இந்த கொடி அவ்வளவு கொடியெல்லாம் இருக்காது இந்த பக்கம். அங்கிட்டலாம் போனோம்.
என்னடா கத்துற பெரிய அமைச்சர், நேற்று மாதிரி உன்னை விட்டுட்டு போயிட்டு நினச்சிட்டியா? அமைச்சர் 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 கொஞ்சம் வளர்ந்துட்டான். நல்லா மொக்கத்தலையாக திண்டு திண்டு. ரைட், எங்கடா ஒரு பிரியா பிரியா அமைச்சரே இருக்குடா, எங்கடா எங்கடா சுற்றி வர? அந்த காயம் வர்றேன், எங்கேயும் போகலடா. மழை காலங்களில் இந்த பக்கம் எல்லாம் எலிக்கால கீரையாக இந்த பக்கம் வளர்ந்துரும். வெயில் காலத்தில் இந்த பக்கம் நண்டு புல் அப்படியே நண்டு கால் புல்லாக இருக்கும். எங்கடா போகிறீங்க? ஆ கரெக்டாக தான்ப்பா போகிறாங்க பசங்க. அப்படியே போங்கடா, போய் அப்படியே லெஃப்ட் அடி லெஃப்ட் அடி இண்டிகேட்டர் போட்டு அடி. கருவாச்சி கருவாச்சி ஓடி வந்துட்டு வட்டச்சையில் வந்துட்டு வரைக்கும் வரேன். இங்கே எப்படியோ ரொம்ப நாள் கழிச்சு காப்பு கட்டு குலையா வளர்ந்துருக்குங்க. முதல்ல அவ்வளோ வளராது, இந்த பக்கம் நிறையா வளர்ந்துருக்கு காப்பு கட்டு கொலை. நீ திம்பியா காப்பு கட்டு கொலையா? ஆ நீ திங்க மாட்டே, தென்னை மட்டும் திம்பா. எங்கே போயிட்டா? வந்தா உள்ளே போயிட்டா. இருங்கடா ஒரு பாத்தை போட்டுக்கிறேன். முள் புதக்கு புதக்குன்னு செருப்புக்கு மேலே ஏறுது. சின்ன இதை முட்டை உடச்சிருந்தா பாதை ஆயிரும். ஆ வரீங்களா? கபாலி கபாலி கேங் அப்படியே உள்ளே வந்துட்டு நல்லா எலிக்கால் கீரை இருக்குது. என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க, நேராக ஓடுறாங்க, மரம் மரத்துக்கு ஓடுறாங்க. இந்த நெத்து விழுகு சீசனாக ஒரு மாதம் ஓடுவாங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நின்றுவாங்க. எங்கே போயிட்டாங்கன்னா அந்த பெரிய மரத்துக்கு போயிட்டாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. அண்ணா வந்தீங்களா? நெத்து பறக்குனீங்களா? கருவச்சே பார்க்குறா அவர் கருவச்சி. எது இருந்துச்சா? ஒன்றும் இல்லை. வர அங்கே ஒருத்தி வர ரெட்டச்சுலி ரெட்டச்சுலே என்ன ஒன்றும் இல்லடி, அவ்வளோதான். நெத்து எத்தனை நேரம் இருக்கும்? வந்து மேய யாருமே கரா பக்கம் வந்தாச்சு. இந்த மேய்ங்க. ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் யாரை பார்க்கணும்னா நம்ம சூர்யாவை பார்க்கணும். சூர்யா சூர்யா தான். சூர்யாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடி ஜனவரி 4ஆம் தேதி 6ஆம் தேதியான்னு தெரில. இப்போ தான் ஒரு 2 வாரம் ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்கும். அதில் ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் பல்லு போடலை. கொடியாட்டு கடா வந்து ஒன்றரை வருஷத்தில் பல்லு போடுன்றாங்க. ஒரு வருஷம் ஆச்சு. கரெக்டாக ஒரு வருஷத்தில் நம்ம சின்னவன் அந்த இருக்கானா, சின்னவன் பெரியவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அவனுக்கு கரெக்டாக 125 நாளில் பல்லு போட்டாங்க. ஆனால் கொடியாட்டு கடா வந்து 1.5 வருஷம் ஆகுன்றாங்க. இது கொடியாட்டு இருபிறவி, அதாவது கிராஸ்னால எனக்கு தெரிஞ்சு 1.5 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் பெரியவனை தாண்டி நல்லா வளர பார்க்குறான். ஏண்டா பெரிய அமைச்சரே, பெரிய அமைச்சர்ன்ற சூர்யா. ஆனால் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, பிறந்த நாள்லாம் முடிஞ்சுச்சு. இந்த பய உள்ள இன்னும் அடுத்து அடக்க முடியாது. என்ன முட்டுறாங்க, நல்லா முட்ட ஆரம்பிச்சாங்க. இரட்டை சொல்லி வாங்க போவோம். ரொம்ப தீவிரமாக மேய்ச்சிக்கிருக்காள் இப்போ, நல்லா மேய்ச்சிக்கிருக்கா. இரட்டை இரட்டை சொல்லி அடி போக முடியும். அவங்க எல்லாம் போயிட்டாங்க அந்த மரத்துக்கு. ஏ சூர்யா வாடா போகமுடா, வழி மறைச்சு நிற்கிறேன், என்னை வழி விட மாட்டேறான். இரட்டை சொல்லி இந்தா இங்கே பர்றி, நல்லா மேய்ச்சிக்கிருக்கா. என்ன பூச்சி மருந்து போட்டது வந்து நல்லா மேயிறா. முன்னாடி நல்லா மேய்ச்சா இப்போ நல்லா மேய ஆரம்பிச்சிட்டா. நான் கொஞ்சம் தேர்ந்துருவான் இந்த வருஷத்தில். இந்த வருஷம் நல்லா இப்போ ஒரு மழை பெஞ்சா தேர்ந்துரு. வாங்க போவோம். நண்டே எல்லாம் வந்துட்டீங்களா? யாரும் வரல. இந்த குட்டியம்மா அப்பா மாதிரி தலை வலிச்சிடும் வந்தால் போகிறா குட்டியம்மா. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருந்துச்சு. போன மாதம் கார்த்திகை மாதத்துலேருந்து மார்கழி வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்படியே மஞ்சேண்டா ஒரே காஞ்சி போச்சு. ஆனால் ஒன்று ஒன்று ஒரு இருக்கிற பலாட்டவங்களை திம்பாங்க. இந்த கொக்கரவழி கொலை தான் இருக்குது. இதைத்தான் தின்னணும். அப்படி இதை தின்னுக்க, வேறு வழியே இல்லை. இதை திண்டு காஞ்ச புல்லெல்லாம் தொட மாட்டாங்க. இன்னும் ஒரு மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்டே எங்கே போய்க்கிருக்க அண்டே? வயக்காட்டு பக்கமெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. போய் பார்த்தா தெரியும் நெல்லுகள்லாம் அறுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இன்றைக்கி போகிறாங்களா என்னன்னு தெரில. பசங்க போனாங்கன்னா வயக்காட்டை போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஒரு ஒரு காட்டில் விட மாட்டாங்க. ஒரு ஒரு காட்டிலாம் போய் ஒரு ரவுண்டு போட்டு வந்துடலாம். ஆடு மாட்டில் அதை காட்டினா சும்மா ஒரு வரப்பில் ஆனா இருக்கும். அது நல்லா பிடிச்சி பிடிச்சி இழுப்பாங்க. நம்ம ஸ்கைபாலில் இழுப்பா பல்லு வலிக்குங்க. அது ரொம்ப திண்டா. ஆனால் நல்லா ஆடு நல்லா தேரும். போட்டு ரொம்ப நாள் கழிச்சு போகிற நெத்து எடுத்துக்க. இதெல்லாம் கிடைக்காது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நெத்து வேறு வந்துக்கு இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த மரத்தெல்லாம் வர்றதுக்கு. என்ன கருவச்சே ஒருத்தி வர வர குட்டியம்மா, இல்லை குட்டியம்மா அங்கே வர்றீ. இந்தா இங்கே குட்டியம்மா, இந்தாண்டா கேள பார்க்க மாட்டேன். தின்றியா நெத்திரி கரெக்ட் முறு கருக்கு முறு தின்றா. அந்த ஒருத்தி கேட்குறா ஒரு சேனா குட்டி. இல்லை ப்ரெக்னென்ட் உமன், ப்ரெக்னென்ட் உமன். இவளுக்கு எங்கே இருக்குது? பச்சையை பார்த்து கொடுப்போமா? இந்த இருக்குது. இந்தா உனக்கு ஒன்று, சீக்கிரம் எடுத்துக்க. ஆ அவ்வளோதான் எடுத்துக்க. இந்தா விட்டு. ஆ வாடா வாடா ஓடியா வெள்ள மாட்டேன் வாடா. மாமா ரிக்கி பாண்டிக், ரிக்கி பாண்டிக் வடக்கு மட்டி ராமசாமி ஓடுறா ராமசாமி ஓடுற போடுற ஓடுற போடுற விட்றா. நில்ற வா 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 வா. இந்த ஓட்டம் வர்றாங்க பொழுது நீ ஓடாத பொழுதுனே. நீலாம் சென புள்ளிட்ட இந்த ஓட்டம் ஓடிக்கிருக்க. ஒன்றும் இல்லை நெத்து. வா நீ ரெண்டு பொறுமையாக வாங்க, ரெண்டு பேரும் பொறுமையாக வாங்க, பொறுமை பொறுமை வா. நான் இந்த இருக்கா ஒரு அக்கா அங்கிட்டு இருக்கா. இம்பே இம்பே அக்கா அக்கா இந்த எங்கேயும் போகல உங்கள் அக்கா. நம்ம டைனோசருக்கு இன்னும் கால் அந்த பீங்கா கிழிச்சது இன்னும் ஆறலைங்க. எப்படியோ அந்த மஞ்சளும் சூடத்தை உடச்சி அப்படியே அமுக்கி அமுக்கி விடுறோம். இன்னும் வலிக்குதுங்க. அந்த பழைய துரும்பு பீங்கா துரும்பு இருக்கு போலங்க. ரொம்ப கஷ்டப்படுது. இந்தா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கால் அப்படியே அந்த அந்த கால் தாங்க. அந்த கால் அப்படியே நொண்டுதுங்க. அந்த பீங்கான குத்துன்னு இருக்கு போல. திரிசா மைக்கிலே இல்லை திரிசா அங்கே வர்றி. இந்தா மைக்கிலே இங்கே வர்றா. அவனு கண்டுக்க மாட்டேன். ரோலக்ஸே நீயாவது அட போங்கடா. இந்தரா நீ யாரா ஒருத்தர் அப்படிங்கிட்டா அழுத்து வந்துடுவாங்க. இந்தா வர்றி தின்றி தின்னு அப்படிதான் அப்படி தின்னு. வீடியோ நெத்தி போட்டு உனக்கு ஒன்று எழுத்தாரேன். நல்ல கொடியாக இருக்குது. இந்தா இந்தா தின்றியா? ஆ அப்படி தின்னு, அப்படி தின்னு. அதான் புள்ள போகிறேன் பாரு கொனைஸ் போகிறேன். மைக்கில் இருந்தா இங்கே வர்றா போடாடை பார்த்துக்கலாம். இவ அவளாக பிடிச்சி இழுத்துட்டான். இவ எங்கேயும் எங்கே போட்டுருவா பையன் உள்ள. இங்கே வாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பன்னி காய்ச்செல்லாம் வெக்கேஷனுக்கு வந்திருக்கும் போல் படையெடுத்து வந்துருச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பாருங்க எப்படி பண்ணியிருக்கு. நிறையா பண்ணி வந்திருக்கும் போலங்க. ஏகப்பட்ட பண்ணி இங்கே பாருங்க தோண்டி அப்படியே காஞ்சி வச்சு ஒரு வாரத்துக்கு தான் ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஆகும். நம்ம வர்றதுக்கு முன்னாடியே சம்பவம் பண்ணிட்டு போயிடுச்சு. இது வரைக்கும் தோண்டி இருக்குங்க. இங்கே தான் படுத்திருக்கு. இன்னும் அதே இது வரைக்கும் அங்கே தான் அங்கிட்டலாம் இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா நல்லா ஈரம் இருக்கும் போல. அதனால தான்ப்பா இங்கேனே வந்து ஸ்டே பண்ணிருச்சு. அனுமை இந்தா சரி கோவலம் கோலா காய் தின்னு. அப்படி தின்னு. அதான் நல்லா பிள்ளைங்களுக்கு ஸ்கைஃபால் கொடுக்கணும். அப்படி தான் இருக்கணும். கீழே பாரு நிறையா இருக்கு. ஒரு காயாக இருந்துச்சு எங்கேயோ இருந்துச்சே. இந்தா இருக்கும் ஒரு இந்தா இருக்கும் ஒரு காய். இங்கே பாரு நிறையா காய் இருக்குடி. கிறுக்கி கீழே பாரு கிறுக்கி இங்கே பாரு. இந்த இருக்கு ஒரு இந்த தின்னு தின்னு. அப்படி வேறு எதை கொடுக்காத கொடுப்போம். யாரு கொடுப்போம்? இந்த அவளுக்கு சின்ன வளர்ச்சி கொடுப்போமா? இந்தா சின்ன வளர்ச்சி நீ ஒன்று எடுத்துக்க. நீ தான் நல்லா திம்பா, எதையும் திம்பா அப்போலாம். போதும் உனக்கு ஒன்று. நான் அடுத்து வேறு ஆட்டு கொடுப்போம். அவங்கள அங்கே போயிட்டாங்க. நம்ம பச்சையாக இருக்கும்போது வெளுத்து வாங்கினாங்க. காஞ்ச படம் கூட விட்டு வைக்கல. அதையும் காம்பு கூட கடிக்கிறாங்க. காம்பு காம்பு தான் நிற்கிது. அதை தான் கடிச்சிக்கிறாங்க. விடுக்கு விடுக்கு பிடுக்குறாங்க. தின்னுங்க. இதாண்டி இப்போதைக்கே நான் தண்ணி குடிக்க போகலாமா? நீ தண்ணி குடிக்கல போமா? எத்தனை விட்டு மணி 2 மணிக்கு மேலே ஆச்சு. நானும் சாப்பிடல, எனக்கு பசிக்குது. சீக்கிரம் வந்துங்க. அப்படியே தண்ணியாக குடி. வா வா வா.
முடியா முடியா முடியா, ஊர்றா ஊர்றா ஊர்றா, நடக்க முடியும் ராமசாமி. ஓடிக்கிட்டே இருக்கா. உடம்பு இப்போ தண்ணி இருக்கான்னு தெரியலடா. யாத்தை ஒரு தூரம் வந்து தண்ணியாக காண நினைக்கிறேன். ஐயய்யா, தண்ணி இல்லையா? தண்ணி இருக்கா இல்லையா? வேகமாக போங்கடா. இருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பாடா, தண்ணி இல்லாட்டினா அப்படித்தான். ரொம்ப தூரம் போகணும். குடிச்சிக்க. ஏம்பா வாடா வாடா, தண்ணி ரொம்ப நீ தாக எடுக்குது பசங்க எல்லாத்துக்கும். குடிச்சு குடி குடி பையாப்புல குடிங்க. ஒரு தென்னா விட்டு இங்கிட்டு போவாங்க. ஒரு பக்கம் போய் இப்போ குடி. அந்த குடிக்கிறாளுங்கள குடி, நல்லா குளு குளுன்னு இருக்குது. தண்ணி அவ்வளோதான் குறைஞ்சிச்சு. இந்த பக்கம் தண்ணி இல்லை, வேறு பக்கம் தான் பார்க்கணும். குடி வாடா சின்னவனே, வராதீங்க, வாங்க வாங்க, ஊடியா ஊடியா. ஆ வா வா, ரெட்டை சொல்லி ஊர் ரொம்ப வெள்ளமுண்டா. சின்ன சின்ன குதிரை, ஓடு ஓடு. வெள்ளமுண்டா குடிச்சாடா என்ன? வாடா வாடா அண்ணன் வாங்கடா. போவோம், அங்கிட்ட அங்கிட்ட ஓடுங்க. நான் போய் சாப்பிட்றேன்னு வேற. வேகமா போங்க போங்க போங்க. இந்த மரம் தான் நல்ல நல்லது, குளு குளுன்னு இருக்கேன். நட்டச்சிலே இந்த பக்கம் ஓட மாட்டீங்களா? ஓடாமல் இருந்தால் சரி, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க, தண்ணி குடிச்சிங்க. இல்லாட்டி இருந்தால் அங்கே நல்லா புல் கிடக்கு. இந்த இருக்கா கொடி கொடியாக இருக்கா, உங்களுக்கு தெரியுதா? இருங்க, ஜூம் போட்டு கட்டுறேன்னா தெரியுதா? இது வரைக்கும் நல்லா கொடி இருக்குது. ஆனால் திங்க மாட்டாங்க. சாயந்தரம் அதை விட்டு விளாசுவாங்க. இப்போதைக்கு மேய்ஞ்சாலும் மேயலாம், படுத்தால் படுக்கலாம். நம்ம சாப்பிடுவோம். அடக்க மாட்டேன் ராமசாமி கடங்காரா. ஏய் இரு, உனக்கு ரெண்டு காய் எடுத்து போட்டேன் உள்ள, எங்கிட்ட இருக்குன்னு காட்டுறேன், வர்றேன். இந்தா நண்டே, இந்தா தின்னு. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு மண்டையா மண்டையா ஆடி தின்னு. கருக்கு முறுக்கு நீலாம் பால் கொடுக்குற பிள்ளைக்கு வேணும். இந்த என்ன இருக்கான்னு பார்ப்போம். சூர்யா உனக்கு வேணுமாடா? அந்திரா தின்றா தின்றா நீ நல்லா பிள்ளை. இந்த இருக்கு ஒரு நண்டு கீழே போட்டிருக்கேன் பாரு, விட்டுட்டு போயிட வேணான்ட்டா ஒரு குட்டியம்மா. தின்னா அவ்வளோதான், ஆகிப்போச்சு. போங்க போங்க, போய் சட்டு போட்டுன்னு மேய பாருங்க. ரோலக்ஸே எங்கடா அவனைங்க? அதுக்குள்ளே சாப்பிட்டு வரக்குள்ளே திசைக்கு 3 திசைக்கு ஓடி போயிட்டேன். நீங்கிட்டு வந்துட்டீங்க. கிட்ட யார் கருவச்சி மூட்டை ஒத்தையில் வந்துருக்கா. ஸ்கைபாலே எங்கே நிற்கிறா அவர்? இந்தா நிற்கிறா அவர் ஸ்கைபாலு. ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் போங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்றாயப்பா. இந்த இதுக்குள்ளே போய் விடணும், எங்கெங்கேயோ சுற்றுது. வா ஓடியா ஓடியா ஓடி, எங்கிட்டு வா. ரெட்டச்சொல்லி ஓ வயசுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு செடியை பிடிச்சிருக்காடி. ரெட்டச்சொல்லி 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 பால் குடியை மறந்துட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மேய்ச்சிட்டா. குத்தலையாடி இந்த இலையை திண்டு நீ வகுத்து நப்பி நீ வளர்ந்து நீ பிள்ளை பத்து நீ பேர் வச்சுன ரெட்டச்சுழி. ஆனால் அவன் பாரு, இந்த பால் குடி ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, பாரு எப்படி போகிறேன், எப்படி குடிக்கிறா பாவிலா. சரி இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்கா? ஆ இன்னும் பால் கொடுத்து வளர்த்துக்கு இருக்க மறக்காம வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன். இன்னும் பால் குடி ஓடுறியாடா? என்ன ஓட்டம் ஓடுறியா? இன்னும் மறக்கல பாய் உள்ள, இன்னும் கொஞ்ச நாள் மறந்துடும். தள்ளிக்கிறா இங்கே பாண்டி, தள்ளி தள்ளிக்கிறா. இரா இரா, இன்னும் ஒரு முறை உடச்சுக்கிட்டா. ஆ அவ்வளோதான்டா, உடஞ்சிரா. தள்ளுறா தின்னுக்கிறா தின்றா. எட்டுக்கு எக்கு போட்டு தின்றேன் தின்னு இழுக்கிற விழு. நீ ஏன் மேலே ஏறேன்? சரி பெரிய விழு பெரிய தின்ன மேலே ஏறிட்டுக்க. ஏன் மேலே நின்று நான் தான் மரம் ஏறி அங்கே வர எப்படி தின்றாங்க? இந்த அங்கிட்ட ஒரு தேப்பி ஏறுவாங்க தான்டா. எதுலேயே ஏறுறியா? நம்ம சூர்யா நண்டு மாதிரி எங்கிட்டு ஏறினா தான் புள்ள. ஆயிட்டான் பாரு, சொன்னோடனே சூர்யா ஆயிட்டான் பாரு. அப்படி ஏறினா கபாலி கற்றுக்க. அவங்ககிட்டலாம் இவங்கெல்லாம் அப்போ இருந்து சின்ன பிள்ளைன்னு தப்புன்னு வைங்க. கபாலி அப்பப்போ தப்புது, அப்பப்போ ஏற மாட்டேங்குது. ஆனால் பரவாயில்லப்பா, மைக்கேல் சூர்யா நண்டு கருவச்சிங்க நல்லா மேலே ஏறுவா. கருவச்சிலாம் கூசாமல் ஏறுவா, கண்ணுமே ஏறுவா. நமக்கு இது பெரிய ஆடு கூட ஏறாதுங்க. இவ ஏறுவா, ஸ்கைஃபால் ஏறுவா. ஸ்கைஃபாலை காணவில்லை. தின்னுங்க, ஒரு இலை விடாமல் முடிஞ்ச அளவுக்கு தின்னுங்க. இதெல்லாம் கிடைக்காதுடி, இன்னும் கொஞ்ச நாள் வாட போகுது. நானும் பிடிச்சி இருக்கிற அளவுக்கு இழுத்தாச்சு, தின்ற அளவுக்கு தின்னுங்கோ.
குட்டியம்மா பரவாயில்லடி, யார் சொல்லி கொடுத்தா? மேலே ஏறுறதெல்லாம் நல்லா ஏறுறாளே. அப்படியே ஏறி அங்கிட்டு போயிரு தவிர என்ன. நானும் அப்பா வந்து பார்த்துக்கிருக்கேன், நம்ம சின்னவன் தவறியா மேலே ஏறுறியான். அவனும் ஒத்த காலில் தூக்கிட்டே நடந்தான். பார்த்தியான், நான் இன்னொரு கடைசியாக ஒரு தவிக்கிறோம்டா, அவ்வளோதான். அப்போ வந்து தவி தவி பிடிச்சி தின்ட்டான். அவனு முடிஞ்ச அளவுக்கு ரத்தம்லாம் காலி வந்துட்டான். சின்னவனே சின்னவனே எல்லாம் உள்ளே போய் வெளுத்துக்கிருக்கேன்டா. பாருங்க, உள்ளே நல்லா எலிக்கால் கறியை கடிச்சிருக்காங்க. நீங்கள் ரெண்டுக்கு இருக்க விட்டு போகிறாங்க. சின்னவனே சின்னவண்ணே சின்னவண்ணே அப்படியா வா வா வா. இங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில, பாதி பேர் அங்கிட்டு ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன். நெத்து ராவு ரெண்டு கொலையா கொள்றாங்க, உசுர் எடுக்கிறாங்க, என்னையும் போட்டு உடம்பு குறைக்கிறாங்க. நேராக கொஞ்ச நேரம் 4 மணி ஆச்சுங்க. நேராக போய் நம்ம தோட்டத்தில் போய் ஒரு மோது மோத விட்டோம்னா கொஞ்சம் மின்னி கோலை அது இதுன்னு குறைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாயந்தரம் நல்லா ஓட மாட்டாங்க நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டு ரவுண்ட் அடித்து விட்டு போனால் நல்லாயிருக்கும். இன்ன வரைக்கும் இங்கிட்ட ஒரு மேட்சை, சாயந்தரம் நம்ம காட்டு மேட்ச்னா கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு சம்பவம் பண்ணிட்டு ஓட்டிங்களா? அப்படியே வாடா பிரிவினே, வா வா, ஓடு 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 ஓடு, உள்ளே போ, உள்ளே போய் ஒரு மின்னி கொலை தின்னுங்க. வாடா வேகமா ஓடுங்க, வாடா ஓடியா ஓடியா ஓடியா. போயிட்டா ஒரு நண்டு உள்ளே இறங்கிட்டா, ஒரு பூந்துட்டான். ஒரு போயிட்டா போயிட்டா போயிட்டா. இங்கிருந்து பக்கத்தோட்டத்துக்கு போயிட்டு ஏய் நில்லு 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 நில்லு, ஏய் நில்லு கருவச்சி, இங்கிட்டு போகக்கூடாது, உள்ளே தான் தின்னுங்க. நில்லு நில்லு, அங்கிட்ட தின்னு. சரி நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் எங்களுக்கு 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 மறந்துடாதீங்க. அவையில விடாமல் கொஞ்சம் நேரம் விட்டு அடித்து நல்லா அந்த கொலை கொள்ள நல்லா விட்டேன், நல்லா தின்ட்டாங்க. வீட்டுக்கு கிளம்பி நேரம் வந்துருச்சு, ரொம்ப 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி பாய் பாப்பா, நெக்ஸ்ட் வீடியோ புது வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறது நான் உங்கள் வைரம். பாய்.